Welcome to Iqbal kalvi. Hindi lesson நாளை இப்போது காண்போம். இதுவரை 1, 2, 3 லெசன்களை நாம் பார்த்துள்ளோம். இது நாலாவது லெசன். அடுத்து ஐந்தாவது லெசனை பார்ப்போம். Iqbal kalvi Hindi lesson 4. உயிர் எழுத்துக்களை, தமிழில் உள்ள உயிரெழுத்துக்களை ஹிந்தியில் எப்படி அடையாளம் கண்டுகொள்ளலாம் என்பதை எளிதாக காண்போம். இப்படி 3 போட்டு மேலே ஒரு கோடு போட்டால் உ, உ. மத்தியில் இருந்து சிறிது சாய்வாக ஒரு கோடு இறக்கினால் உ. இதே இந்த மேலுள்ள கோட்டை அழித்துவிட்டு இந்த கோடை நேராக இறக்கி சிறிது மேற்கோடு இப்படி போட்டால், அதாவது இந்த 3 என்ற எழுத்துக்கும் இந்த கோட்டுக்கும் இடையில் கேப் இருக்க வேண்டும். இந்த கோடு இதோடு டச் ஆகக்கூடாது. இது ஆ. அதே கோட்டில் இன்னொரு கோடு கீழே இறக்கினால் ஆ. அது இரண்டாவது கோட்டில் இருந்து மேலிருந்து ஒரு சாய்வாக கோடு இரண்டாவது கோட்டில் இறக்கினால் ஓ. இன்னும் ஒரு கோடு சேர்த்து போட்டால் ஔ. உ, உ, ஆ, ஆ, ஓ, ஔ. அடுத்து இப்படி எஸ் மாதிரி ஒரு கோடு போட்டு மேலே ஒரு கோடு கீச்சினால் இ. அதே மேல் கோட்டு சிறிது கோடு ரைட் சைடு இப்படி மேலே வளைத்து இழுத்து விட்டால் ஈ.
அடுத்து ஒரு கோடு போட்டு சிறிது வலது பக்கம் வளைத்து எடுத்து இன்னொரு கோடு சிறிதாக போட்டு மேலே கோடு போட்டால் ஏ. அந்த கோட்டில் சாய்வாக ஒரு கோடு இரண்டாவது கோட்டை நோக்கி இழுத்தால் ஐ. இதுதான் தமிழ் உயிர் எழுத்துக்களை இந்தி எழுத்து மூலம் எப்படி ஈஸியாக எழுதலாம் என்பதை நாம் கற்றுத் தந்துள்ளோம். யஹான், வஹான், கஹான். இங்கே, அங்கே, எங்கே. இங்கே அர்த்தம் யஹான், அங்கே என்பதற்கான அர்த்தம் வஹான், எங்கே என்பதற்கான அர்த்தம் கஹான். இதை இந்த இங் இன் என்ற எழுத்தை அரை எழுத்தாக கருதி லேசாக உச்சரிக்க வேண்டும். அவ்வாறு அதாவது யஹான், வஹான், கஹான். இப்படி அல்லாமல் யஹான், வஹான், கஹான் என்று எழுதுவதோ உச்சரிப்பதோ கூடாது. இது தவறான செயலாகும். அதேபோல் ஹிந்தி என்ற வார்த்தையை நாம் எழுதும்போதும் படிக்கும்போதும் ஹிந்தி என்றுதான் எழுதி படிக்க வேண்டும். அவ்வாறு ஏனென்றால் தமிழ் என்ற சொல்லை ஹிந்தியில் ஆங்கிலத்தில் தமிழ் என்று எப்படி எழுதி படிக்கிறோமோ அதேபோல் ஹிந்தி என்ற சொல்லை ஹிந்தி என்று இவ்வாறு தான் எழுதி பழக வேண்டும், படிக்க வேண்டும். இதுதான் சரியான முறையாகும். இதை விட்டு ஹிந்தி, இந்தி, இந்தி என்று எழுதுவதோ படிப்பதோ தவறான செயலாகும். தங்களுக்கு இது மாதிரி பாட அமைப்பு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.